ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. தயவு செஞ்சு இப்படிப்பட்ட புரளிகளை பரப்பி விடாதீங்க அப்படின்னு Bigg Boss season seven title winner Archana அவர்கள் வந்துட்டு தற்போது ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட புரளிகள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்களும் பாரதி கண்ணம்மா சீரியல் ரொம்ப பிரபலமான சீரியல், அந்த சீரியல்ல ஹீரோவா நடிச்ச அருண் பிரசாத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஸோ இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செய்துக்க போறாங்க அப்படின்னு செய்திகள் வந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தற்போது இவங்க ரெண்டு பேருமே காதலித்து வந்துகிட்டு இருக்காங்க. போற நிறைய இடத்துல இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்னா தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி புகைப்படங்களுடன் நிறைய செய்திகள் வெளியே வந்துச்சு. ரொம்ப சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு வந்துட்டு பல செய்திகள் வந்துட்டு இது சம்பந்தமா நம்ம சேனலுமே வந்துட்டு இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். பட் இப்போ அர்ச்சனா ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நானும் அருணும் நீண்ட நாள் நண்பர்கள் தான், எங்களுக்குள்ள எதுவுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து பேட்டி எடுக்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, மேடம் அப்போ உங்களுடைய லவ் சம்பந்தமான வதந்திகளுக்கு இதை ஒரு முற்றுப்புள்ளியா எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, கண்டிப்பா எடுத்துக்கலாம், நாங்க ரெண்டு பேர் லவ் பண்ணல, நாங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு மறுபடியும் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. மேலும் இப்படிப்பட்ட வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமா இவங்க யாரையுமே லவ் பண்ணல, இன்னும் சிங்கிளா தான் இருக்கேன், எனக்கு இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த இன்டர்வியூல பேசி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ யாரையும் லவ் பண்ணல அப்படின்றதும் ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.